கடந்த ஆறு மாசமா இந்த வங்கிகள் பக்கம் வந்து எனக்கு ரொம்பவும் ஒரு மன உளைச்சல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருந்தது. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பர்சனல் லோன் பர்சனல் லோன் கொடுக்குறோம், அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பர்சனல் லோன், நீங்கள் எலிஜிபிலிட்டி, உங்களுக்கு நாங்கள் எல்லாமே நாங்கள் ஆன்லைன் ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் அரை மணி நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் மேலே ஃபோனு தொடர்ந்து ஒரு ஆறு மாசமாக நிறைய பேங்க்குகள் மெசேஜ் லைனாக வந்துக்கிட்டே இருக்கும். தனியார் பேங்க் என்னென்ன பேங்க்லாம் இருக்கோ எல்லா பேங்க்கும், இன்னும் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் என்னென்ன இருக்கோ அதுல இருந்து அந்த ஃபைனான்ஸு எல்லா பேங்க்ல இருந்தும் வந்துக்கிட்டே இருந்தது. சரி, நம்ம அஞ்சு லட்சம் வாங்குறதுக்கு ஒர்த்தா, இதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துருவோம்னு சொல்லிட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல பேங்க்குக்கு போயிருந்தேன். போயிட்டு இது போல் எனக்கு வந்து லோன் வேணுமான்னு கேட்டு நிறைய மெசேஜ் கால் வந்துட்டு இருக்கு, எனக்கு எவ்வளோ தான் லோன் தருவீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் போயிட்டு கேட்டேங்க. ரெண்டே வார்த்தையில் கிளியர் பண்ணிட்டாங்க எனக்கு. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நான் டிரைவர்னு. சாரி சார், டிரைவர்களுக்கு வந்து லோன் இல்லை, டிரைவர், கண்டக்டர், வக்கீல் இவங்களுக்கு மட்டும் நாங்கள் எங்கள் பேங்க் சைடில் லோன் கொடுக்க மாட்டோம். நான் கம்முன்னு எழுந்து வந்துட்டேன். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ப்ரொஃபைல் பார்த்து அவங்க எலிஜிபிலிட்டா இல்லையா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டு தொடர்ந்து தொந்தரவு பண்ணுறீங்க. அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு லோனு சாங்ஷன் இல்லை, லோன் கிடையாது அப்படின்றீங்க. நான் கேட்குறேன், டிரைவர்கள்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு தொழிலா? டிரைவர் தொழில்ன்றது எவ்வளோ ஒரு புனிதமான தொழில். அந்த தொழிலை வந்து ஒரு லோனுக்கு எலிஜிபிலிட்டி இல்லை, லோன் தரமாட்டோம் டிரைவர்களுக்கு அப்படின்றது எந்த வகையில் இது நியாயம்? எனக்கு புரியல. ஃப்ளைட்ல நூற்றம்பது பேர், ட்ரெயின்ல ரெண்டாயிரம் பேர், பஸ்ஸில் நூறு பேர், வேன்ல இருபது பேர், கார்ல நாலு பேர், ஆட்டோவில் மூணு பேர் பயணிக்கிறாங்க. இவங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறது இந்த டிரைவர்கள் தான். பாதுகாப்பா எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம கொண்டு போய் டிராவல் பண்றாங்க இந்த டிரைவர்களை நம்பிதான். நீங்க அன்னாடம் சாப்பிடுறீங்களே சாப்பாடு, கன்னியாகுமரியில இருந்து டெல்லி வரைக்கும் கொண்டு போறது ஒரு டிரைவர் தான். அன்றாடம் பொருட்களை நீங்க உணவு, உடை, நீங்க உடுத்துற ஒவ்வொரு ஷாம்பா இருக்கட்டும், ஒரு பேஸ்டா இருக்கட்டும், ஒரு டீ தூளா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறவங்க ஒரு டிரைவர் தான். பணத்தை வாங்கிட்டு அதானி அம்பானி கோடி கணக்கில் வாங்கிட்டு பல கோடிகள் வாங்கிட்டு நம்ம மல்லையா இவன்லாம் வந்து ஊரை விட்டு ஓடுறானுங்க. கோடீஸ்வரங்களுக்கு பணத்தை கொடுத்து பணத்தை வாங்கிட்டு மஞ்சள் கட்டர்ஸ் கொடுத்துட்டு ஓடுறானுங்க. நீங்களும் அதை தள்ளுபடி பண்றீங்க. ஆனா ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் நீங்களே சொல்றீங்க நீங்க எலிஜிபிள் அஞ்சு லட்சத்துக்குன்னு. ஆனா நாங்க டிரைவர்னா அதுக்கு நாங்க எலிஜிபிலிட்டி இல்லை.
மத்த எல்லாருக்கும் தருவாங்களாம், மத்த எல்லா தொழில் பண்றவங்களுக்கும் தருவாங்களாம். ஏன் நீ வாட்ச்மேனா கூட இரு, உனக்கு லோன் தருவாங்க. ஆனா டிரைவர்கள், அப்புறம் வக்கீல்கள். ஆனா டிரைவர்கள் என்ன பண்றாங்க? டிரைவர்கள் கண்டக்டர் என்ன பண்றாங்க? உங்களை அவங்களாம் வந்து சோத்துக்கு இல்லைனாலும் மானத்துக்கு வாழ்றவங்க. ஒருவேளை சோத்துக்கு இல்லைனா கூட நம்ம வீட்டு வாசலை தேடி யாரும் வந்து கதவை தட்டிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு ம- மனிதனும். நான் டிரைவர்களும் சொல்ல வரல, எல்லாம் ஒவ்வொரு மனுஷனும் வந்து என் வீட்டு வாசல்ல தினந்தோறும் காலையில எழுந்த உடனே நான் கடங்கார முடிஞ்சிருந்தா முடிக்கணும்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கிறதே கிடையாது. சூழ்நிலை சந்தர்ப்பம் அவங்களால கட்ட முடியாம போகும், அதனால வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஆனா கொடுக்காமலாம் போயிட மாட்டாங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் உயிரே போனாலும் அந்த கடனை அடைச்சிட்டு தான் அவங்க நிம்மதி அடைவாங்க. ஆனா நீங்க கொடுக்குற பல கோடி ம், அந்த பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கொடுக்குறீங்களா, அந்த பணத்தை உங்களால நேரடியாக போய் உட்காந்து கேட்டு வாங்க முடியுமா? ஒரு ஜப்தி பண்ண முடியுமா? முடியாது. அந்த டிரைவருக்கு நீங்க எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, இது போல கண்டிஷன்கள் போட்டு அவங்க மன உளைச்சலுக்கு உண்டாக்காதீங்க. அது என்ன குறிப்பா டிரைவர்களுக்கு மட்டும் லோன் கிடையாது. உங்க குழந்தைங்க எல்கேஜில இருந்து காலேஜ் போற வரைக்கும் டிரைவர்கள் வேணும் பாதுகாப்புக்கு. நீங்க வீட்ல இருந்து ஆபீஸ் வர வரைக்கும் டிரைவர்கள் வேணும் பாதுகாப்புக்கு. நாடு விட்டு நாடு பறக்கணும்னா அதுக்கும் உங்களுக்கு தேவை ஒரு டிரைவர், அவன் பேர் பைலட். உலகம் முழுக்கும் கண்டெய்னர்களை கொண்டு போறதுக்கு கப்பல் டிரைவர் வேணும், அவர் பேரு கேப்டன். எல்லா வகையிலையும் உலகம் முழுக்க இயங்கிக்கிட்டு இருக்கிறது இந்த டிரைவர்களால தான். எதுக்குடா ஃபோன் பண்ணி லோன் வேணுமா, லோன் வேணுமா, லோன் வேணும், லோ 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 லோன் லொங்கடிக்கிறீங்க? ஏன்டா இப்படி நாய் நாக்க தொங்க போட்டு எங்க கிட்ட வந்து ம- கெஞ்சுறீங்க? கார்டு வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா, பேங்க் லோன் வேணுமா, பர்சனல் லோன் கொடுங்க சார். நீங்க நம்ம ஆ, அஞ்சு லட்சத்துக்கு எலிஜிபிலிட்டி சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். எதுக்குடா கூப்பிடுறீங்க? ஃபோன் பண்ணி ஏன்டா டார்ச்சர் பண்ணி வண்டி ஓட்ட முடியலடா உங்களால? வண்டி ஓட்டும் போது ஒரே கா- கால் மேல கால் வந்துகிட்டே இருக்குது. இந்த பேங்க்ல இருந்து கால் பண்றோம் உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி, இந்த பேங்க்ல இருந்து கால் பண்றோம் உங்களுக்கு லோன் எலிஜிபிலிட்டி. நேர்ல உட்காந்து நாங்க டிரைவர்னு சொன்னா டிரைவர்களுக்கு லோன் கிடையாது சார். ஏன்டா எங்க உயிர் எடுக்கிறீங்க?